வியூவர்ஸ், நான் சுகன்யா. இந்த வீடியோல என்னோட சொந்த எக்ஸ்பீரியன்ஸ்ல நான் வந்துட்டு ஒரு மெசேஜ் வந்து உங்ககிட்ட ஷேர் பண்ண போறேன். அதாவது நம்ம கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப் நம்ம மதுரையில சிம்மக்கல் ரோட்ல அப்படியே சிக்னலுக்கு ஆப்போசிட்ல தான் நம்ம ஷாப் இருக்கு. பாரம்பரியமா 40 வருஷமா நம்ம கடை வந்து ரன் ஆயிட்டு இருக்கு. சூப்பரான ஒரு மேட்ருங்க. அதாவது கோல்டுல நம்ம வந்துட்டு ஒரு 5 பவுனு ஒரு 6 பவுனுக்கு நெக்லஸ் எடுக்கணும் அப்படின்னு சொன்னா கண்டிப்பா சொல்றேன் பல லட்சம் ரூபாய் ஆகும். தேவையே இல்லைங்க. அப்படியே நம்ம ஷாப்ல வெள்ளியில வந்துட்டு கோல்டு கிளிட்டர் பினிஷிங்ல நான் போட்டிருக்கிற இந்த நெக்லஸ் பாருங்க, அவ்வளோ கம்ஃபர்டபுளா இருக்கு. எனக்கு அப்படியே தங்கத்தை வேர் பண்ணிருக்கிற மாதிரி தான் இருக்கு. இது வந்துட்டு நான் கவரிங்ல பர்ச்சேஸ் பண்ணேன் அப்படின்னா இந்நேரத்துக்கு என் முடியை பிடிச்சி இழுத்துருக்கும், எனக்கு அப்படியே ஒரு மாதிரி நம்ம நம்மன்னு இருக்கும், நிறைய விஷயம் இருக்கும். ஸோ 2 தடவை நான் வேர் பண்ண உடனே இது வந்துட்டு பிளாக் ஆயிடும், தூக்கி குப்பையில போட்டுற வேண்டியதுதான். ஏன்னா அது ரீபாலிஷ் பண்ண முடியாது. ஆனா நம்ம கிட்ட சூப்பரான ஒரு விஷயம் என்னன்னா பியூர் வெள்ளியில கோல்டு கிளிட்டர் பினிஷிங் கொடுத்துருக்காங்க. இது பாக்குறதுக்கு அச்சசலா தங்கம் போலவே இருக்கு. ஒரு தங்கத்தை நம்ம 6500 ரூபாய் கிடைக்குதுன்னா யாருங்க வேணாம்னு சொல்லுவா, அந்த மாதிரி ஒரு எஃபெக்ட் இருக்கு. ஸோ அழகா இருக்கு. டிசைன்ஸ் வந்துட்டு இதுலயும் டிசைன்ஸ் வந்து வெரைட்டிஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம இதுக்கு வாரண்டி கொடுக்குறாங்க. 6 மந்த்ல இருந்து 8 மந்த் வரை வாரண்டி கொடுக்குறாங்க. நம்ம இது வந்து ஃபங்க்ஷன் வேர் அப்படிங்கிறனால எப்படி நமக்கு வந்துட்டு இயர்லி ஒன்ஸாவது நம்ம வந்துட்டு ரீபாலிஷ் பண்ற மாதிரி இருக்கும். ஸோ அப்படியும் இல்லாட்டிலும் இது பியூர் வெள்ளியாவே நமக்கு திரும்ப கிடைக்கும். நம்ம ஷாப்ல தான் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. நம்ம வந்துட்டு பக்கத்துல இருக்க நியர்பை எந்த ஷாப்ல கொடுத்தாலும் அன்னைக்குள்ள கிராம் ரேட்டுக்கு எடுத்துப்பாங்க, இல்ல எக்ஸ்சேஞ்ச் ஆஃபர் பண்ணிப்பாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம கேர்ள்ஸுக்கு பாத்தீங்கன்னா ரொம்ப கியூட்டா அவ்வளோ அழகான டிசைன்ஸ் யூனிக்கா கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நான் வந்து பர்ச்சேஸ் பண்ணிருக்கேன். பர்ச்சேஸ் பண்ணும்போது பாத்தீங்கன்னா 2500 இருந்து 3000 ரூபாய் கொடுக்குறேன். ஸோ அதே ரேட்டுக்கே நமக்கு வெள்ளியில சூப்பரா அழகான கியூட்டான நெக்லஸ் மாடல் நமக்கு கிடைக்குதுங்க. இதெல்லாம் கோல்டு கிளிட்டர் ஃபினிஷிங், இது வந்து பியூர் வெள்ளியில இருக்கு. ரெண்டுமே அமேசிங்கா இருக்கு. ஸோ உங்களுக்கு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா ஜஸ்ட் வாட்ஸ்அப் நம்பர் நம்ம ஸ்கிரீன்ல தெரியுது. இதுக்கு நீங்க டயல் பண்ணீங்கன்னா நாங்க வேர்ல்டு ஃபுல்லாவும் இந்தியா ஃபுல்லாவும் கொரியர் சர்வீஸ் பண்ணி தருவோம். நேர்லயே வந்து இன்னும் கலெக்ஷன்ஸ் மோர் தென் மோர் இருக்கு. நம்ம பார்த்துட்டு பர்ச்சேஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு நம்ம ஷாப் எங்க இருக்குன்னா மதுரையில சிம்மக்கல்ல அப்படியே சிக்னலுக்கு ஆப்போசிட்ல கவின் சில்வர் ஜுவல்லரி ஷாப் வாங்க. Thank you so much.
இருக்கா?